அந்த ஏழு பேரு சரியாத அளவுக்கு முட்டாள் இல்ல இந்த ரஜினிகாந்த் அந்த ஏழு பேரு சரியாத அளவுக்கு முட்டாள் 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 இல்ல இந்த ரஜினிகாந்த் இந்த ஏழு பேரு போடும் வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது போர் என்பதால் பீதியா அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வழிய விட மாட்டேங்கிறான போர் வரும்போது பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இருபத்தஞ்சு வருஷமா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்ற அரசியலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க நான் முதல்ல வந்து அரசியலுக்கு வர்றேன் சொன்னது டூ தௌசண்ட் செவன்டீன் டிசம்பர் தேர்ட்டி அன்னைக்கு தான் நான் சொன்னது அதுக்கு முன்னாலே நான் அரசியலுக்கு சொன்னதே கிடையாது சிஸ்டம சரி செய்யணும் சென்னை கிண்டியில் ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் நடத்தி வரும் தி ஆசிரம் மேல்நிலை பள்ளி வளாகத்திற்கு லதா ரஜினிகாந்த் வாடகை தராததால் பள்ளி வளாக உரிமையாளரால் பள்ளிக்கு பூட்டு போடப்பட்டுள்ளது சென்னை ராகவேந்திரா திருமண மண்டபத்தின் சொத்து வரி தொடர்பான பிரச்சினையில் நடிகர் ரஜினிகாந்த் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது இரண்டு கோடியே லட்சம் ரூபாயை கடனாக வழங்கியதாகவும் இதன் மூலம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வட்டி பெற்றதாகவும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார்

குடுமே சேவிட்டு அந்த ராட்டி நம் போல் சுழந்து வந்தானையா நம்ம ராஜ்யத்தை சுத்தி பார்த்து அந்தானையா கஷ்டம் கிழிச்சோம் சரிய வெம்பட்டு எம்பட்டு கிழிஞ்சது போ